ஃப்ரிட்ஜு.
இப்போதான் வாங்கியிருக்கோம், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா, புதுசு.
இது வந்து மீன் தொட்டி.
மீன் தொட்டி.
ஸோ அழகா இருக்கா? பீரோ வச்சிருக்கோம்.
பீரோ வந்து இப்பதான் நம்ம வந்து எல்லாமே மடிச்சோம். அப்படியே நீ ஓபன் பண்ணா அவங்க அங்க பழைய வீட்டுல வச்சிருந்தாங்க. நாங்க காசு கொடுத்து வாங்கிட்டோம்.
எங்களுக்காகவே அவங்க வந்து கொடுத்துட்டாங்க. சரி ஓகே, நம்மளுமே வீட்டில் வந்து புதுசாக வீடு கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு.
நம்ம ஆமா, நம்ம வந்து இங்க வந்து டோர் இந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம்
ரெடி பண்ணோம். நாங்கள் வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோமே, ஏன்னா நாங்கள் வந்து அந்த அளவுக்கு கிஃப்ட்டு எல்லாமே இருக்கு. பார்த்தாவே உங்களுக்கே தெரியும் அழகா இருக்கா வீடு.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்க தான் உங்க குட்டி ஏஞ்சல்.
ஹாய் செலக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல்.
இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் லைவா இருக்கட்டும், கமெண்டா இருக்கட்டும், எங்க போனாலும் இருக்கட்டும், உங்க வீடு காட்டுங்க, உங்க ஹோம் டூர் காட்டுங்க, லைவ்லயாச்சும் ஒரு டெமோவா சுத்தி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம், ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ இன்னைக்கு அதுக்கான ஒரு வீடியோ தான்.
வீடியோ தான் உங்களுக்கான வீடியோ தான்.
ஆமா, ஹோம் டூர், நம்மளோட வீடு. ஸோ வீட்டுக்கு வந்து இன்னியோட 2 வாரமா
ரெண்டாவது வாரம் ஸ்டார்ட் ஆகுது, ரெண்டாவது வாரம் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஓகே, நம்ம வீடு வந்து மாடி மேலே தான் இருக்கு.
2 வீக்.
கீழே இருந்து அப்படியே வந்தா மாடியில ரெண்டாவது மாடி தான்.
ஆமா, மாடியில தான் இருக்கு.
ஆமா, ரெண்டாவது மாடி.
ஸோ வந்து
ஸோ நம்ம உள்ள போயிட்டு இதான் என்ட்ரன்ஸு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதான் மாடி.
தெரியும்.
ஸோ கதவு பேக்ல இருக்கு, உங்களுக்கு தெரியும். மேலே வந்து மொட்டை மாடி, அது லாஸ்ட்டாக தான் நாங்கள் காமிப்போம். அப்படியே வந்தீங்க வீட்டுக்கு போயிடும்.
ஃபர்ஸ்ட் நம்ம வந்து வீட்டுக்கு போயிடலாம், ஓகேவா? வாங்க.
அதுக்கு முன்னாடி இந்த இடத்த காட்டிக்கலாம். இது வந்து ஸ்டாண்ட்லாம், செருப்பு இதெல்லாம் வைக்கிறதுக்கான ஸ்டாண்ட் இது. நம்ம இந்த வந்து வாசல்லே வந்து இந்த டெக்கரேஷன்லாம் வந்து பண்ணி சாமிக்காகவே நாங்கள் வந்து சாமி கும்பிடுவோம் இல்லையா, வெள்ளி செவ்வாய், அதுக்காக தான் வச்சு.
அதே மாதிரி இன்னைக்கு செவ்வா, அதனால சாமிலாம் கும்பிட்டு தான் வச்சிருக்கோம். சரி வாங்க
ஓகே, ஓப்பன் பண்ணிடலாமா? வாங்க நம்ம வீட்டுக்கு வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
ஓப்பன் பண்ணியாச்சு. ஓகேவா? ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஷீரோ தான் ஃபர்ஸ்ட் வருவான். இதான் என்ட்ரன்ஸே சொல்லலாம். என்ட்ரன்ஸ்ல வந்து ஒரே அது இதுன்னு போட்டு வச்சிருக்கோம்னு நினைக்காதீங்க.
ஒரே நிமிஷம் இரேன்.
ஏன்னா
அங்க பாரு, என்னோட இதுவை போட்டு ரொம்ப இது பண்றான்.
இது ஏதோ பல நாள் கழிச்சு பாக்குற மாதிரியே பண்ணுவான் இவன். விட்டுரு. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சிஸ்டம் தான் வச்சிருக்கோம். ஓகேவா? இங்க வந்து இது வந்து ஹால் தான். ஹாலில் தான் நாங்கள் வந்து பாதி ஜாமான் வச்சிருக்கோம். ஓகேவா? ஒரு ஹால், கிச்சன், பெட்ரூம், மொத்தம் 3 ரூம் இருக்கு.
ஓகேவா?
ஓகே, இதான் ஃபர்ஸ்ட் ரூம். இப்போ நம்ம என்ட்ரன்ஸ்ல உள்ள வந்தோம்னா ஃபர்ஸ்ட் ரூம்ல என்னென்ன வச்சிருக்கோன்றதா பார்க்க போறீங்க. அப்படியே வாங்க. கதவுல இருந்து உள்ள வந்தா ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் வந்து கதவு பக்கத்துலயே வந்து நம்மளுக்கு ஃப்ரிட்ஜு.
வந்து ஃப்ரிட்ஜு இப்போதான் வாங்கியிருக்கோம், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா, புதுசு.
இது வந்து மீன் தொட்டி.
மீன் தொட்டி.
ஸோ அழகா இருக்கா? ரொம்ப நல்லா இருக்குல்ல? அப்படியே போட்டோஸ், இங்கே ஒரு போட்டோ மாட்டிட்டேன். அப்படியே பக்கத்து பக்கத்துல இங்கே வந்து பூட்டு சாவி வைக்கிறதுக்குன்னே ஒரு இடம்.
நம்மளுக்கு இது அங்கேயே செட்டிலாம் பண்ணி அழகா கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்து ஓப்பன் பண்ணிடலாம்.
ஸோ ஓப்பன் பண்ணிடலாமா நம்ம ஃப்ரிட்ஜை? பாருங்க, ஃப்ரிட்ஜு டோர் வேணா அப்புறமா வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ஒன்றும் இருக்காது. இப்போ வந்து நிறைய வாங்கியே வச்சுட்டாங்கன்னு சொல்லலாம்.
ஆமாம், எதுவுமே வெளியில வாங்கக்கூடாது அப்படின்றதுக்காக
ஃப்ரிட்ஜு வந்து புதுசு தான், LG.
LG company. So first எடுத்தோடனே நம்ம ஃப்ரிட்ஜை பார்த்தாச்சு.
இதான் நம்ம வீட்டுக்கு புதுசா வந்திருக்கு. அடுத்து அப்படியே போனீங்க அப்படின்னா பீரோ. இந்த இடத்துல வந்து பீரோ வச்சிருக்கோம்.
பீரோ வந்து இப்பதான் நம்ம வந்து எல்லாமே மடிச்சோம். அப்படியே நீ ஓபன் பண்ணி காட்டு, நான் இங்க நிக்கிறேன்.
ஆமா, இப்பதான் இதுல வந்து ரொம்ப முக்கியமான, ஆமா,
பொருள்னா முக்கியமான ட்ரெஸ் மட்டும் தான் இருக்கு.
நம்ம புதுசா வந்து யூஸ் பண்ணாதெல்லாம் வந்து நான் இங்க வச்சிருக்கேன். ஆல்ரெடி ஃபர்ஸ்ட்லாம் இடைஞ்சலா போட்டு அமுக்கி வச்சிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி வைக்க கூடாது. முக்கியமானது சாரி இந்த மாதிரிலாம் வந்து நம்ம இங்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ண அதிகமா யூஸ் பண்ணாதெல்லாம் இப்ப இங்க வச்சுட்டோம். அதனால எம்டியா கூட இருக்குது இல்ல, எம்டியாவே இருக்காது.
ஆமா,
பீரோ வந்து நம்ம அந்த வீட்லயே பார்த்திருப்பீங்க. இந்த இடத்துல நாங்க செட் பண்ணி பீரோ வச்சுட்டோம்.
பக்கத்துலேயே சிஸ்டம்.
பக்கத்துலயே அப்படியே சிஸ்டம் வச்சுட்டோம். இங்க வந்து சார்ஜ் ஏதாவது போட்டுக்கலாம். ஸோ ஓகே அப்படின்ட்டு இந்த இடம் அழகா செட் பண்ணி சிஸ்டம்காக, இது வந்து சுடு தண்ணி வைக்கிறதுக்காக, இவளுக்கு அடிக்கடி நான் வந்து சுடு தண்ணி வைப்பேன் இல்லையா, ஸோ அதுக்காக தான் இது இங்கேயே வச்சாச்சு. சிஸ்டம் பக்கத்துலேயே நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு. அது உட்கார்றதுக்கு
ஸோ நிறைய பேர் வந்து எனக்கு ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க, சோபா வந்து ஃபர்ஸ்ட் ஓனர்து வீட்டு அவங்களுது அப்படின்னு சொன்னீங்க.
இப்படி வா உட்காந்து.
ஸோ வந்து அவங்களுக்காக இதை நான் சொல்லிக்கிறேன்.
அங்க இருந்து கூட
நிறைய பேர் என்னை கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, இது ஃபர்ஸ்ட் அவங்களுது தான், இது உண்மையாலுமே இது எங்களுது இல்லை அப்படின்னு ஏன் சொன்னோம் அப்படின்னா, உண்மையாலுமே இது அவங்களோடது தான். பட் ஆனால் நாங்கள் வந்து காசு கொடுத்து நாங்கள் வாங்கிக்கிட்டோம்.
காசு கொடுத்து வாங்கியாச்சு.
அவங்க வந்து அந்த வீட்டில் அவங்களுக்கு ஆல்ரெடி வீட்டில் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே வந்து இடம் இல்லை அப்படின்றதுக்காக மட்டும்தான் அவங்க அங்கே பழைய வீட்டில் வச்சுருந்தாங்க. நாங்கள் காசுக்கு வாங்கிட்டோம்.
எங்களுக்காகவே அவங்க வந்து கொடுத்துட்டாங்க. சரி ஓகே, நம்மளுமே வீட்டில் வந்து புதுசாக வீடு போகிறோம், நம்ம சோஃபாலாம் இருக்கணும்னு இவளுக்கு ஒரு ஆசை. சரி இருக்கணும் ஹாலில், யாராவது வந்தாங்கன்னா அப்படியே ஹால்லே உட்காந்துக்குவாங்க இல்லையா.
ஹாலில்
ஸோ அதுக்காக நம்மளை டிஸ்டர்பும் பண்ண மாட்டாங்க. நம்மளும் வந்து ஃப்ரீயாக இருக்கிறப்ப உட்காந்துக்கலாம், ப்ராங்க் வீடியோ எடுக்கலாம், எல்லாமே ஹால்லே பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த சோபாவும் வந்து நான் வந்து வாங்கிட்டேன், காசு கொடுத்து வாங்கிட்டேன். ஸோ ஜாமான்லாம் எடுத்துகிட்டு வந்து அடுத்த நாள் தான் இதை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் எடுத்துகிட்டு வரல, இதுக்குன்னு தனியாக டம்போ வச்சு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து போட்டேன். ஸோ இதான் நம்மளுக்கு வந்து சோபா. ஸோ இது வந்து கவர்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அப்புறமா பார்ப்பீங்க. அடுத்து வந்து இப்படியே வந்தீங்கன்னா நம்மளோட சாமி ரூம். இது எல்லாமே ஹாலில் தான் இருக்கு. ஓகேவா, ஹால்லே தான் எல்லாமே இருக்கு. சாமி ரூம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுக்காகவே டேபிள், ஏன்னா நம்ம ஏதாவது படைச்சோம் அப்படின்னாக்கா இது வைக்கலாம். அது மாதிரி இந்த விளக்கெல்லாம் எடுத்துட்டு போய் அதில் வச்சா எரிஞ்சிரும் இல்லையா. ஸோ அதுக்காக தான் நான் வந்து சாமி ரூமே இது வந்து இங்கே தான் அடிச்சு இருந்துச்சு, கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு,
ஆமாம், நம்ம வந்து இங்கே வந்து டோரு அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம்
ரெடி பண்ணோம். நம்மளோட சாமி ரூம் வந்து சின்னதாக அழகா இருந்தனால மேலே எடுத்து பேக் பண்ணி வச்சாச்சு. இந்த சாமி ரூம் நல்லா பெருசாகவும் இருந்துச்சு, அதனால வந்து இதையே வச்சுக்காச்சு. ஸோ ஓகே, நம்ம சாமி ரூம் எப்படி இருக்குன்ட்டு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணி. இது சும்மா தான் இருந்துச்சு, சரி எதுக்கு சும்மா போடணும், இது மேலே ஏதாவது நம்ம தேவையானது வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா இப்போ ஏதாச்சும் ஒரு படைக்கிறதா இருக்கட்டும், நம்ம வந்து இங்கே வச்சுட்டா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக தானே.
அப்புறம் ஹாலில் இத்தனை பொருள் இருக்கிறத பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து ஃபேனுமே பார்த்துருப்பீங்க. ஃபேன் பாருங்க அழகா இருக்கான்னு சொல்லிட்டு. இதுவுமே ஃபேன் பார்த்தீங்கன்னா புதுசாக தான் வாங்கினோம், அதுவும் இப்போ தான் வாங்கினோம். ஓகே, அடுத்த ஹாலில் வந்தோடனே கடிகாரம் மாட்டியிருக்கோம். அதுவுமே இப்போதான் ரெடி பண்ணி மாட்டியிருக்கோம். வீட்டில் ஒரு கடிகாரமாச்சும் இருக்கணும், ரெண்டு கடிகாரம் இருந்துச்சு, சரி யூஸ் பண்ணாமல் கடிகாரம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடிகாரம் ஹாலில் வந்தோடனே கதவு திறந்தோடனே கடிகாரம் இருக்கணும் டைம் பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ.
இது எங்களோட ஃபோட்டோஸ் தான்.
பொங்கலுக்கு எடுத்தது. அதுக்கப்புறம் நானும் அப்பாவும்
அப்படியே இப்படி வந்தீங்கன்னா இது வந்து மொத்தம் எங்களுடைய அவார்டு. எல்லாம் கேட்டீங்க இல்லையா?
அவார்டு ஃப்ரேம்ஸ் எங்க போட்டோ எங்க பாதி நிறைய போட்டோ குறையுது குறையுது குறையுதுன்றீங்க.
ஆமா, நிறைய பேர் கேட்டீங்க எங்க போட்டோலாம் காணோம், ஏன் போட்டோ டெக்கரேஷன் பண்ணலாம் இல்லையா, ஏன் போட்டோ வைக்கல போட்டோ வைக்கலன்னு கேட்டீங்க.
டெக்கரேஷன் பாத்தீங்களா? எங்களோட போட்டோ டெக்கரேஷன் உங்களுக்கே தெரியும் பார்த்தா.
இங்கே இது ஃபுல்லா award, silver button.
award, silver Button,
இங்க கீழே பாத்தீங்கன்னா ஒரே போட்டோஸ் இப்படி இருந்துருவோம். அதை ஒரு முழுசா அப்படியே காமிச்சிக்கிட்டோம். அது அழகா மேல இருந்து அப்படியே காமிங்க. ஸோ லைட் போடலாம் நம்ம. மேல இருந்து அழகா காட்டுங்க. ஓகேவா?
இங்க வந்து போட்டோக்கு லைட் போட்டிருக்கோம்.
நம்மளோட
அவ்வளோதான், விடு விடு, அது வேண்டாம்.
ஓகே அழகா இருக்கா? இது வந்து நம்மளது அவார்டு எல்லாமே இங்கே தான் இருக்கும். அவார்டு இதெல்லாம் எல்லாமே வச்சிருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாண்டு, நம்ம கேமரா ஸ்டாண்டு, லைட்டு ஸ்டாண்டு, அவளுக்கு கொஞ்சம் மேக்கப் செட் அங்கே வச்சிருக்கேன்.
ஸ்டாண்டா, கேமரா,
இஸ்திரி பாக்ஸு புதுசு வந்து இன்னும் யூஸ் பண்ணலை நான். இஸ்திரி பாக்ஸு அப்படியே தான் வச்சிருக்கேன். சரி யூஸ் பண்ணலாம் எங்கேயா வெளியில போகும்போது.
இந்த இடத்துல வந்து இதெல்லாம் இருக்கு.
ஓகே, இதெல்லாம் பார்த்துருப்பீங்களா? இதுதான் ஹால். ஹாலில் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் செட் வச்சிருப்பேன். ரிங் லைட். இது வந்து லைட் போடுறதுக்காக. இன்னும் ஒரு பெரிய ரிங் லைட்லாம் இருக்குது, அங்கே அடியில் வச்சிருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ இருக்கும். அடுத்து மேலே பார்த்தீங்கன்னா எங்க பழைய ஃபோட்டோனே சொல்லலாம் அது. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் ஹால். இதோட ஹால் முடியுது. ஓகேவா? இதுல இருந்த ஜாமான் எல்லாம் பார்த்துட்டீங்க. இதுல எது உங்களுக்கு பிடிச்சின்ட்டு நீங்களே சொல்லுங்க. எதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருந்துச்சு பார்க்க அப்படின்ட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
நிறைய பேர் வந்து என் சின்ன வயசு போட்டோ கேட்டிருக்கீங்க.
ஆமா, அதெல்லாம் அங்க இருக்கு. சின்ன வயசு போட்டோ, நிறைய போட்டோ, நிறைய இந்த மாதிரி போட்டோஸ் இது எல்லாமே இருக்கு. ஞாபகார்த்தமா இங்க வந்து நாங்க வந்து கவிதை எழுதி வச்சிருக்கிறது, நான் அவளுக்கு கொடுத்த கிஃப்ட் எல்லாமே இருக்கு. பார்த்தாவே உங்களுக்கே தெரியும் அழகா இருக்கா வீடு. ஓகே, அடுத்து என்னது? அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா கிச்சன் தான் பார்க்க போறீங்க.
ஓகே, கிச்சனோட டெக்கரேஷன் பார்த்தீங்களா?
கிச்சன் பாக்குறதுக்கு முன்னாடி அப்படியே டெக்கரேஷன்.
அழகா இருக்கா?
இந்த பக்கம் வந்து நம்ம பாத்தீங்கன்னா போட்டோ இருக்கும். எல்லா இடத்துலயும் போனா போட்டோ இருக்கும். நம்ம பெட்ரூம்ல தான் இல்ல இல்லைன்றீங்க நீங்க. ஸோ பாத்தீங்கன்னா கிச்சன்ல பாருங்க போட்டோ. இதெல்லாம் காலன்.
இது வந்து போட்டோஸ் அப்படின்னா கேலண்டரு, டெய்லி கேலண்டரு அந்த மாதிரி.
ஓகே, பாத்தீங்களா? நல்லா இருக்கா? அப்படியே இது வந்து உள்ள வர்றது, கிச்சனுக்கு உள்ள வர்றது அப்படி இருக்கு. ஓகேவா? உள்ள அப்படியே வந்தீங்க அப்படின்னா அடுத்து கிச்சன் பார்க்க போறோம். இவ்வளவு நேரம் நம்ம ஹால் பார்த்தோம் இல்லையா, கிச்சன் வாங்க. அப்படியே கிச்சன் வந்தீங்கன்னா வந்துருங்க. இதுதான் கிச்சன். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கிச்சன். ஸோ இது வந்து மேலெல்லாம் வந்து அதிகமா நான் எடுக்காத பொருள் எல்லாம் மேல வச்சிருவேன். ரொம்ப எடுக்க மாட்டேன் அப்படின்னா அதெல்லாம் இங்க வந்து நான் வச்சிருவேன். அடுத்து கீழே பாத்தீங்கன்னா தட்டு, கிளாஸு, இந்த மாதிரி கண்ணாடி பொருள் இதெல்லாம் நான் வச்சிருக்கேன். ஓகே, பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கீழே பாத்தீங்கன்னா நமக்கு தேவையான மசாலா அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். எண்ணெய், எண்ணெய்க்கு தனியா யூஸ் பண்றது. ஸோ டப்பா எல்லாம் புதுசு புதுசா அந்த வீட்டுக்கு வந்து நிறைய வாங்கினேன். ஸோ ஓகேவா? இதெல்லாம் கரண்டி போட்டு வைக்கிறது. கீழே பாத்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் பாதி புதுசு புதுசாக வாங்கியிருக்கேன். இதில் வந்து வேண்டாத கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம் எல்லாம் குண்டா எல்லாமே நான் போட்டு வச்சிருக்கேன். ஓகேவா? தோசை சுடுறது, குப்பை தொட்டி அங்கே இருக்கு. ஓகே, நம்மளோட அடுப்பு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு. ஸோ
புதுசா இப்பதான் அது வாங்கணும்.
ஆமாம், மிக்சியை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க, மிக்சி இங்கே இருக்கு. ஸோ இப்போதான் ஜூஸ் போட்டேன், அதனால அது கழுவி வச்சிருக்கேன். மிக்சி இங்கே இருக்கு, மிக்சி இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இதான் நம்மளுடைய அடுப்புனே சொல்லலாம். ஆல்ரெடி அந்த வீட்லயே பார்த்துருப்பீங்க அடுப்பை, இருந்தாலும் இதான் ஜூஸ் போடுறதுக்காக வச்சிருக்கேன்.
அப்புறம் சிங்க்கு
ஸோ எப்படி இருக்கு? ஜன்னல்லாம் நல்லா இருக்கா? இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு, நம்ம வந்து ஸ்பூன்லாம் வச்சுக்கலாம். ஓகே, சிங்கு பார்த்துக்கோங்க, பாத்திரம் கழுவுறதுக்கு. இது வந்து பாத்திரம் கழுவி நான் எப்பயுமே அங்கே வைக்கிற மாதிரியே இங்கே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வச்சுக்கிட்டேன். ஓகே, ஸ்டாண்டு பார்த்தீங்களா? இதில் வந்து கொஞ்சம் கண்ணாடி பொருள், அவளுக்கு வந்து சொப்பு ஜாமான் வச்சிருக்கேன் அந்த பையில. ஸோ அது அங்கே இருக்கட்டும். இதான் நம்ம வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக இங்கே வந்து கிச்சன் கிட்டே பக்கத்துல இருக்கலாம். நான் ஃப்ரிட்ஜ் வைக்கலாம் தான் பார்த்தேன். ஃப்ரிட்ஜ் வச்சா வந்து கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால வேணான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
இன்னும் கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தோணுச்சு.
போக போக வைக்கலாம். ஸோ அது ஒன்று இருக்கு, அப்புறமா சர்ப்ரைஸ் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும். ஓகேவா? இதான் வந்து கிச்சன் எப்படி இருக்கு, சின்னதா இருந்தாலும் அழகா இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்க எல்லாம் கேட்டதுக்காக தான் நாங்கள் வந்து ஹோம் டூர் எடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிச்சன் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? பார்க்கவே அழகா இருக்குல்ல? அடுத்து என்னங்க நெக்ஸ்ட் பெட்ரூம் தான்.
பெட்ரூம்,
வேற என்ன? இது வந்து சீரோக்காகவே இங்க மட்டும் சீரோக்காகவே இங்க வந்து சீரோ வந்து சாப்பாடு வச்சா டீசெண்டா சாப்பிடுவான், அதுக்காகவே.
அடுத்த ஒரு ரூம் கிச்சனுக்கு அடுத்து
அடுத்து ஒரு கிச்சனுக்கு பக்கத்துலேயே என்ன ரூம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெட்ரூம் தான் நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டுல ஒரே வீட்டுல நம்ம எல்லாமே இருந்தோம். கிச்சன், பெட்ரூமு, சாமி ரூமு எல்லாமே இருந்தோம். இந்த வீட்டுல மட்டும்தான் நம்ம வந்து தனித்தனியா இருக்கோம். லாஸ்ட்ல சொல்லலாம் என்ன வாடகை என்ன அப்படின்றதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். ஓகேவா? இப்போதைக்கு நம்ம வந்து பெட்ரூம் போய் பார்க்கலாம். பெட்ரூம் போற வழி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வாங்க பெட்ரூம்க்கு வாங்க. இதான் நம்மளுடைய பெட்ரூம். ஓகேவா? அப்படியே இருந்து இது பாத்தீங்கன்னா டிவி.
வந்த உடனே
ஆக்சுவலா வந்து டிவி பாத்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கர் இல்லாம நான் கேட்கவே மாட்டேன். டிவினா எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஸோ இதுல வந்து நம்ம எல்லாமே பாத்துக்கலாம். சன் டிவி, கே டிவி எல்லாமே.
இதுல என்னன்னா இது அந்த வைஃபை மூலியமாவே நம்ம இது வந்து இது கிடையாது, டிஷ்ஷோ இல்ல, மேல அதை கொடையும் இல்ல, நம்மளுக்கு வந்து இந்த ஏர்டெல் மூலியமாவே போடுவாங்க இல்லையா?
டிஷ்ஷோ எதுவுமே கிடையாது. ஸோ வந்து ஆமா, அதனால செட்டா எல்லாமே பாத்துக்கிற மாதிரி போட்டுட்டேன்.
ஸோ அதுதான்
ஓகே, அடுத்து இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு போட்டோ இருக்கும், பெரிய போட்டோ.
அதான் பெரிய போட்டோ, என் பர்த்டே கிஃப்ட் பண்ணது. எனக்கு அது ஃபேவரட் லுக்கு, நல்லா இருக்கும்.
ஓகேவா? அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து அடுத்து பாத்தீங்கன்னா பெட்ரூம்ல தான் ஏசி மாட்டிருக்கோம். ஏசி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி மாட்டும் போதே சொல்லியிருக்கேன்.
ரொம்ப கஷ்டப்பட்டவங்க இதெல்லாம் மாட்டவே.
ஆமா, ஓகேவா? பெட்ரூம்ல ஏசி மாட்டியாச்சு. அப்படியே டிவி பாத்துட்டீங்களா? எனக்கு வந்து இதை விட பெருசா டிவி வாங்கணும்னு ஒரு ஆசை, கூடிய சீக்கிரம் நிறைவேற்றுறேன்னு சொல்லியிருக்கேன். பார்ப்போம். எனக்கு வந்து 65 இன்ச் டிவி இல்ல 50 இன்ச் டிவி வேணும். கூடிய சீக்கிரம் அதுவுமே நிறைவேற்றிடலாம். அடுத்து பாத்தீங்கன்னா எனக்கு எப்பயுமே இந்த 3 லுக் எவ்வளவு பழைய லுக்கா இருந்தாலுமே நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, பெட்ரூம்ல தான் வைப்பேன்.
ஏன்னா எங்க வீட்டுக்கு வந்த மொதல் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான்.
அது வந்து முதல்ல நான் வாங்கினேன்னா காசு போட்டு வாங்கின போட்டோ அப்படின்னா இதுதான். அப்ப மீதிலாம் காசு போட்டு வாங்கலையெல்லாம் கேட்காதீங்க. ஃபர்ஸ்ட் லுக்கு நான் முதல்ல இவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணேன். அப்போ மீடியோக்கெல்லாம் நாங்க யாருமே வரல. அப்போ வாங்கின போட்டோ இது. ஸோ ஞாபகார்த்தமா இருக்கட்டுமே, எப்பயுமே பெட்ரூம்ல தான் வைப்பேன். ஸோ பாருங்க, பாக்கலாம் கொஞ்சம் கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க, நல்லா தெரியலனா. ஓகேவா? ஓகே. அடுத்து பாத்தீங்கன்னா இதான் நெட் வைஃபை.
வைஃபை.
ஓகேவா? இதுல வந்து நம்ம நெட்டு இதுலயே எல்லாமே நான் போட்டுட்டேன். நெட்டு இதில் அங்க இருந்தது வந்து கேன்சல் பண்ணிட்டேன். ஸோ வந்து அதெல்லாம் யூஸ் ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இங்க வந்து நான் புதுசா இது மாட்டினேன். இதை புதுசா மாட்டுறதுக்கே நான் வந்து 3000 ரூபாய் செலவு பண்ணேன். புதுசா மாட்டணும் அப்படின்றதுனால 3000 ரூபாய் செலவு பண்ணி டிவி, நம்ம சன் டிவி, கே டிவி எல்லாமே பாத்துக்கலாம், மூவி எல்லாம் ஃப்ரீயா பாத்துக்கலாம். அதனால இதை இப்போ புதுசா மாட்டிருக்கேன்.
அப்புறம் அது பக்கத்துலேயே ஒரு போட்டோ.
அதுக்கப்புறம் இது பக்கத்துலேயே வந்து ஒரு போட்டோ. ஓகே, இதெல்லாம் பாத்துட்டீங்களா? அப்புறம் வந்தீங்க அப்படின்னா நம்மளோட அப்புறம் என்னங்க, நம்மளோட பக்கத்திலே பெட்ரூம்ல தான், வேற எங்கேயும் வைக்க முடியாது. ஏன்னா இங்கதான் நமக்கு செட் பண்ணி வச்சிருக்காங்க.
ஏன்னா இங்க கொலைலாம் செட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி வாஷ்ரூம் இருக்கு இல்லையா, தண்ணி போடுறதுக்கு. அதனால
அதனாலதான் இங்க இதை வச்சிருக்காங்க. ஆல்ரெடி நீங்க இதை பார்த்துருப்பீங்க. இது வந்து புதுசு தான் வாஷிங் மிஷின். ஆல்ரெடி துணிலாம் போட்டு நாங்க செக் பண்ணிட்டோம். நல்லா ஒர்க் ஆகுது, ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட்லாம் கையில துவைச்சிட்டு இருப்போம். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். எனக்கு இது வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு அடம்பிடிச்சிட்டே இருப்பேன் நானே. ஆனா ஒரு வழியா நாங்களே வாங்கிட்டோம். ஓகேவா? இது அங்கிருந்து கனெக்ஷன் போறது. இது வந்து ஜன்னல் ரொம்ப வெளிச்சமா இருக்கும்.
ஜன்னல் கொசு வலைலாம் போட்டு
இது ஸ்க்ரீன்லாம் போட்டு சூப்பரா இருக்கு. இருந்தாலும் நமக்கு தூக்கத்துல நாங்க நல்லா தூங்குறவங்க வேற ரெண்டு பேருமே. ஏன்னா எடிட் பண்றது அந்த வேலை இந்த வேலை, ஷூட்டுக்கு போறது, இதே ஒரு வேலை இல்லை எங்களுக்கு. ஸோ அதனால வந்து நாங்க
இங்க வந்து போட்டிருக்கோம். ஆனா அங்க போட்டிருக்க மாட்டோம்.
அங்க போடல, அங்க அந்த அளவுக்கு ஒளி அடிக்காது. ஆனா இங்க வந்து அதனாலே ஸ்கிரீன் போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து இவங்களோட பேக், வெளியில போறதுக்கு எடுத்துட்டு போறது அதுக்காக. அப்படியே இங்க பாத்தீங்கன்னா இவங்களோட மேக்கப் செட்டு. என்னமோ பண்ற ஹீரோ
ரொம்ப இம்சப்படுத்துறான் அவன்.
பாத்தீங்கன்னா அவங்களோட மேக்கப் செட்டு. அப்படியே அங்க போட்டோ பாருங்க, இது பாருங்க, பொம்மை, மேக்கப் செட் வைக்கிறதெல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. ஓகேவா? இதுல எல்லாம் வேண்டாத பொருள் எல்லாம் வச்சிருப்பாங்க. எல்லாமே யூஸ் பண்ற பொருள் தாங்க. இவ்வளோ வச்சிருக்காங்க பாருங்க.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் டோர் இன்னொரு வாட்டி கேட்டிருக்கீங்க, ஸோ கண்டிப்பா போடுறேன்.
ஓகே, நல்லா இருக்கா? இங்கதான் வந்து பெட்ரூம்ல தான் இதெல்லாம் வச்சிருக்கேன். ஏன்னா வந்து ஏசி போட்டு இவங்க வந்து ஏசி போட்டே மேக்கப் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்காகவே பெட்ரூம்ல வை, வேற எங்கேயும் வைக்காத, ஹால்ல வையின்னு சொன்னேன். கேட்கவே இல்லை. இதை கொண்டு வந்து எனக்கு பெட்ரூம்ல வச்சு விட்றியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரூம்ல வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து எங்க போட்டோ இல்லையா, போட்டோ இல்லையா, போட்டோ இல்லையான்னு கேட்டுட்டே இருந்தீங்க. புது போட்டோ,
இது வந்து நம்மளுக்கு ஒரு ப்ரொமோஷன்ல வந்தது, புது போட்டோ எல்லாமே.
ஆமா, ப்ரொமோஷன் மூலியமா தான் வந்துச்சு. இது எல்லாம் புது லுக் தான். ஸோ நம்ம லைவ் போறதுக்காக இங்க வச்சா நல்லா இருக்குமே அப்படின்றதுக்காக வந்து நான் லைவ்க்காக இங்க வச்சிருக்கேன். அந்த சைட்ல ஒரு ஜன்னல் கிட்ட ஒரு போட்டோ இருக்கும் பாருங்க, அங்க ஒரு போட்டோ இருக்கா, அதுவுமே நியூ லுக் தான் எல்லாமே.
எல்லாமே புது லுக் தான். ஸோ நல்லா இருக்கா சொல்லுங்க. ஏன்னா நீங்க வந்து நிறைய பேருக்கு லைவ்ல வந்து தெரிய மாட்டேங்குது, ஏன் பேக்ரவுண்ட்ல வந்து நீங்க வந்து லைவ்ல வந்து போட்டோ இல்லாம உட்காடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேக்குறீங்க. போட்டோ இருக்கு, என்ன ஒண்ணு நம்ம ஹோம் டோர் எடுக்காதனால காட்டல.
எல்லாமே இதுல இருக்கிறது எல்லாம் நியூ லுக் தான்.
ஓகேவா? அதனால நாங்க காட்டாம இருந்தோம்.
பெட்ரூம்லயே இவ்வளவு போட்டோஸ் இருக்கு.
பெட்ரூம்லயே நிறைய போட்டோ இருக்கு, பாத்துக்கோங்க நீங்க வேற. அப்புறம் இது வந்து நம்மளோட கட்லல் எப்படி இருக்கு படுக்கிறதுக்கு பெட் கவரு.
கட்டல்.
ஓகேவா? இவளோட தண்ணி இதெல்லாம் எப்பயுமே பக்கத்துலயே இருக்கும். நம்ம ரெண்டு பேர் இதெல்லாம் ரெண்டு தலகாணி, பெட்ஷீட் ரெண்டு, இந்த மாதிரிதான் இருக்கு. ஓகேவா? இதான் நம்மளுடைய பெட்டு. ஆல்ரெடி நீங்க பாத்திருப்பீங்க, இருந்தாலும் நீங்க பாருங்க. இங்க ஹால்ல ஒரு ஃபேன் மாட்டிச்சு, பெட்ரூம்ல ஒரு ஃபேனு அந்த வீட்டுல இருந்தது தான் இது. வந்து அந்த வீட்லயே இருந்த ஃபேன் தான் இது. ஸோ பெட்ரூம்ல வந்து ஏசி யூஸ் பண்ணல அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பா ஃபேன் போட்டு ஆகணும். அதனால பெட்ரூம், ஆமா பெட்ரூம்க்கு ஒரு ஃபேன்.
ஆனா இங்க வந்து
அது மாதிரி இங்க வந்து வேக்காடாவே இருக்காது. ஒரு ஃபேன் போட்டாலே நல்லா குளு குளுன்னு இருக்கும். நாங்க ஏசி இந்த வீட்டுக்கு வந்து ஏசி அதிகமா யூஸே பண்ணவே மாட்டோம். நாங்க வந்து கம்மியா தான் யூஸ் பண்ணுவோமே. ஏன்னா நாங்க வந்து அந்த அளவுக்கு ஏசியே போட மாட்டோம். ஏன்னா இங்கதான் நல்லா குளு குளுன்னு இருக்கு. ஓகேவா? நாங்க வந்து அதிகம்லாம் ஏசிலாம் யூஸ் பண்ண மாட்டோம். ஓகேவா? ஏன்னா இந்த வீட்டுக்கு வந்ததால கொஞ்சம் சில்னஸா இருக்கு. ஏன்னா டைல்ஸ் வீடு இல்லையா, அதனால சில்னஸா இருக்கு. அடுத்து அப்படியே போயிட்டு ஓகே, இப்போ பாத்தீங்கன்னா பெட்ரூம்ல என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஹீட்டர் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா நான் கூட பச்சை தண்ணியில குளிச்சிருவேன், அந்த அம்மா குளிக்கவே மாட்டாங்க. அதனால சுடு தண்ணி தான் அந்த அம்மாவுக்கு வேணும். அப்புறம் பாத்தீங்கன்னா இதுல வந்து அழுக்கு துணிலாம் போடுறதுக்காக நான் இங்க வச்சிருக்கேன். இது ஆல்ரெடி அந்த வீட்டுல பாத்திருப்பீங்க, மேட்லாம் புதுசா வாங்கி போட்டிருக்கேன். இதான் வந்து பாத்ரூம், ரெஸ்ட் ரூம் போறது வாஷ்ரூம்.
வாஷ்ரூம் ரெண்டு பேர் போக முடியாது.
வாங்க போலாம். ஓகேவா? சரி ஓகே, நானே காமிக்கிறேன் போ. இதான் நம்மளுடைய வாஷ்ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. ஓபன் பண்ணி போறதான். ஓகேவா? இதுல பாத்தீங்கன்னா தண்ணி வைக்கிறது நல்லா டைல்ஸ் போட்டு தான் இருக்கும். நல்லா தெரியுதா?
ஏ போதும், பாத்ரூம் எவ்வளவு நேரம்
ஓகே, இதெல்லாம் ஓகே. இப்ப பாத்தீங்கன்னா இங்க வந்து டவல்லாம் வைக்கிறதுக்கு அழகா இருக்கா?
வாஷ்ரூம் தான் என்ன வாஷ்ரூம் என்ன வேணா வைக்கலாம்.
ஆமா, நம்ம போட்ட ட்ரெஸ் அப்படியே எடுத்து மாட்டலாம்.
ஜீன்ஸு, ட்ரெஸ்ஸு,
இது என்ன ஸ்கிரீன் போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு தானே பாக்குறீங்க. வேற ஒண்ணும் இல்ல, நாங்க பீரோல இருந்த துணி எல்லாம் நல்ல நல்ல துணியெல்லாம் அங்க வச்சுட்டு இங்க
நல்ல நல்ல துணினா சாரி, கிராண்ட் துணி மட்டும்
அங்க வச்சுட்டு வீட்டுக்கு எப்பயுமே யூஸ் பண்ற துணியை இங்க வச்சிருக்கோம். அது அசிங்கமா தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரீன் போட்டிருக்கோம்.
ஸ்கிரீன் போட்டிருக்கோம்.
ஓகேவா? ஸ்கிரீன் பாத்தீங்களா?
இது இப்பெல்லாம் அடிச்சோம் நாங்க வந்து
ஆமா, இப்ப அடிச்சோம். இப்ப பாத்தீங்கன்னா லேப்டாப் நான் இங்க வச்சிருக்கேன். இங்க வந்து ஒயர்லாம் கொஞ்சம் லைட்டா வச்சிருக்கேன். கொசு கடிச்சா போடுறதுக்கு. ஆனா இங்க வந்து கடிக்கல அந்த அளவுக்கு துணி. இது ஃபுல்லா துணி தான்.
டாப்பு.
ரூம் கேமரா பேக் அடியில இருக்கு. ஸோ இதெல்லாம் துணி தான் வச்சிருக்கேன், பாத்திருப்பீங்க. இது வந்து அசிங்கமா தெரியக்கூடாது அப்படின்றதுக்காகவே இந்த ஸ்கிரீன் போட்டு வச்சிருக்கோம்.
சரி அழகா இருக்கட்டும் அப்படின்ட்டு ஸ்கிரீன் போட்டா அழகா தெரியும் இல்லையா? அது பாருங்க, தெரியாது நமக்கு உள்ள என்னதான் இருக்குன்றது தெரியாது. அப்புறம் மேல என்னடா அந்த டோர் அப்படின்னு பாக்குறீங்களா? அந்த டோர்ல ஃபுல்லா வேண்டாத ஜாமான்.
கபோர்டு,
ஆமா, நமக்கு என்னென்னலாம் வேண்டாமோ அது எல்லாம் எடுத்து நான் மேல போட்டு வச்சிருக்கேன்.
பழைய பழைய பெரிய பெரிய ஜாமாவா இருக்கட்டும்,
ஜாமா, சேரு, இங்க ஆல்ரெடியே வந்து எதுக்கு இத்தனை சேரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மேல தூக்கி போடுறதுக்கு தான் அந்த டோர். ஓகே நீ
நல்லா பெருசா இருக்கும். அந்த கிச்சன் சைஸ்ல இருக்கும்.
ஆமா, ரொம்ப பெருசா இருக்கும். உள்ள எவ்வளவு ஜாமான் வேணா நம்ம போட்டுக்கலாம். வேண்டாத ஜாமான் ஏதாவது வேணாம். நான் இப்போ வந்து வந்த எல்லா பாக்ஸும் வாஷிங் மிஷினுக்கு, ஃப்ரிட்ஜுக்கு எவ்வளவு பாக்ஸ் வந்துச்சோ எல்லா பாக்ஸையும் அடுக்கி வச்சிருக்கேன். நான் உள்ள எல்லாத்தையும் அந்த அளவுக்கு போட்டிருக்கேன். ஓகேவா? நம்ம பெட்ரூம் பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிருங்க. பெட்ரூம் ஓகேவா, நல்லா இருக்கா? எங்க ரெண்டு பேத்துக்கு ஓகே தான். ஸோ அடுத்து அப்படியே வந்தீங்க அப்படின்னா எப்படி வந்துருச்சு போறது, போலாமா? வாங்க. அடுத்து வந்தீங்கன்னா நம்ம மொட்டை மாடிக்கு போறோம்.
வாங்க,
இதுதான், இப்படிதான் நடந்து போகணும். வேற எல்லாரும் இருக்காங்க, ரைட்டா நிக்கலாம். ஓகே, இதான் வந்து மொட்டை மாடி. இதுவும் பெரிய மொட்டை மாடி. அங்க ஒரு சின்ன மொட்டை மாடி இருக்கு, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எங்க வேணா ரீல்ஸ் பண்ணிக்கலாம். கூலா இருக்கு.
இப்படி இருந்து பேசு, அப்படி பேசாத.
ஓகே, இப்படி வா. இதுதான் கைஸ் மொட்டை மாடி இருக்கும். ரொம்ப வசதியாயிடுச்சு. ஏன்னு கேளுங்க, எங்களுக்கு ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு ஷீரோக்கு தான் ரொம்ப ஹாப்பி. அவன் பாட்டுல துண்டக்கடம் துணிங்கானு எங்க போறான்னு பார்த்தா கீழே எங்கேயோ போயிடுவான்னு நான் பயப்படுவேன். பார்த்தா மொட்டை மாடியில வந்து விளையாடுவான் அவன் பாட்டுல. இப்ப பாரு ஜாலியா விளையாடுறான் அவன் பாட்டுல. மொட்டை மாடி அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வீட்டுக்கு போயிடுவான், மொட்டை மாடிக்கு வருவான். அது அவனுக்கு ரொம்பனா ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கு. அவனுக்கு தான் இது. நான் ரொம்ப இந்த வீடு எங்களை விட அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா டைல்ஸ்ல ஹாலில் அவன் படுத்துக்கிறான், சோஃபா மேல ஏறி படுத்துக்கிறான், ரொம்ப ரொம்ப சேட்டை பண்றான். ஓகே, இதான் நம்மளுடைய மொட்டை மாடி. மேலேயும் ஒன்று அந்த பக்கம் இருக்கு. ஸோ அங்கேயும் ஏறி போய் அப்படியே அங்கேயும் இந்த மாதிரி சின்னதாக மொட்டை மாடி இருக்கும்.
ஷீரோ ட்ரெஸ்
நல்லா ஓகேவா? நம்மளுடைய இதான் வீடு. ரொம்ப நாளாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கீங்க, வீடை காட்டுங்க வீடை காட்டுங்க, ஹோம் டோர் போடுங்க ஹோம் டோர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ வீட்டோட ரெண்ட் சொல்லிடலாமா? வீட்டோட ரெண்ட் சொல்லிடலாம் நம்ம. என்ன ரெண்ட் அப்படின்னா 8K. 8K advance எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொல்லலாம்? அப்போ வேற சொல்லுவோம் ஓகே.
தானே கொடுத்தோம்.
வீட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 8K, advance பார்த்தீங்கன்னா 40. ஓகேவா? ஏன்னா நிறைய பேர் நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க எவ்வளோ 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 கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக லீஸுக்கு தான் தேடிக்கிட்டு இருந்தோம், லீஸுக்கு வந்து கிடைக்கல. சரி ஓகே, அதை மாதிரி நான் இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். வாடகை வீடு தான் இது, சொந்த வீடு கிடையாது. சரியா? சொந்த வீடு வாங்கிட்டீங்க, சொந்த வீடு வாங்கிட்டீங்க, இது உங்களோட வீடு தான் அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. உங்களோட சப்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு தான் சார் சொந்த வீடே வாங்கிடுவேன்.
நெக்ஸ்ட் தீபாவளிக்கெல்லாம் வாங்கிடலாம்.
நெக்ஸ்ட் தீபாவளிக்கு சொந்த வீடு கூட வாங்கிடலாம். அதுக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். பரவாயில்லையே சொல்லி நம்மளை உயர்த்துறீங்களே, எனக்கு அதுவே போதும். ஆனால் வந்து சத்தியமாக இது வந்து சொந்த வீடுலாம் கிடையாது, வாடகை வீட்டுக்கு தான். எனக்கும் ஒரு ஆசை தான் சீக்கிரமாக சொந்த வீடு வாங்கணும்னு. கூடிய சீக்கிரம் வாங்கிடுவேன். ஆனால் இந்த மாதிரி தான் இருக்கணும்னு ஆசை. வீடுனா எல்லாமே அங்கேயே இருக்கணும், காமன் பாத்ரூம் இருக்கக்கூடாது, ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டா அதனால. அதை மாதிரி ஏன் வீட்டை காலி பண்ணீங்க, அந்த வீடுக்கு என்ன ஆச்சு உங்களுக்குன்ட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அந்த வீடு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க, பழைய வீடு. ஸோ அவங்க அதனால வந்து நமக்கு வந்து காலி பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஸோ இல்லைன்னா நாங்களுமே அந்த வீட்டை விட்டு நாங்கள் போயிருக்க மாட்டோம். ஏன்னா அது எங்களோட லக்கி வீடுனே சொல்லலாம். எங்களோட சுச்சுவேஷன் இப்போ வந்து எங்களுக்கு டைமும் கொடுத்துருந்தாங்க 3-4 மாதம். மழை டைம்ல நம்மளால போய் வீடு தேட முடியாது இல்லையா, அந்த டைம்ல நமக்கு கிடைக்காது.
கண்டிப்பா.
அந்த டைம்ல நம்ம வந்து என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ரொம்ப சீக்கிரமா வீடு பார்க்க ஆரம்பிச்சேன். வீடு பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு வந்தேன். இதோட ரேட்லாம் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இது வந்து வாடகை வீடு தான், நான் வந்து சொந்த வீடுலாம் கிடையாது.
சொந்த வீடு கிடையாது.
அதை மாதிரி 8000 வாடகை மட்டும்தான். கரண்ட் பில்லு தனியாக நமக்கு கொடுப்பாங்க, தனியாக நான் கட்டி ஆகணும். ஓகேவா? வந்து வாடகை மட்டும் 8, மற்றது கரண்ட் பில்லு எல்லாமே நான் வந்து தனியாக தான் கட்டணும். ஓகேவா? நம்மளோட இதான்ப்பா. அப்புறம் வந்து நிறைய பேர் அதுக்கு என்ன ரேட்டு இதுக்கு என்ன ரேட்டுன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. வாஷிங் மிஷினுக்கு என்ன ரேட்டு, எவ்வளோக்கு வாங்கினேன், அதெல்லாம் வந்து இன்னொரு வாட்டி கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன்.
அதான் இன்னொரு வாட்டி சொல்லு.
எல்லாமே வந்து புதுசாக வாங்கணும் இதுக்கப்புறம் அப்படின்றதுக்காகவே நாங்கள் எல்லாம் காசுலாம் சேர்த்து வச்சு வாங்கின பொருள் அதெல்லாம். இது வந்து நம்மளோட ஹோம் டோர், இதான் நம்மளோட வீடு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் சொல்லணும். வா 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 முடிச்சுக்கலாம், வா முடிச்சுக்கலாம்.
சொல்ல அவ்வளோதானா? பேசுறீங்களா?
காரு காட்டலாம் வா. தெரியுது நீ
மொட்டை மாடியில இருந்து பார்த்தாலே நம்ம கார் தெரியும்.
மொட்டை மாடியிலேருந்து பார்த்தா நம்ம கார் எங்கே நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கா, அங்கே தான் நம்ம வீட்டுக்கு எகுத்தாப்புல அங்கே விட்டுருப்போம். என் வண்டி என் வீட்டுக்கு கீழே உள்ள கேட்டுக்குள்ளே விட்டுருப்பேன். ஸோ இது வந்து என்ட்ரன்ஸ் உள்ளெல்லாம் வரணும் அப்படின்னா வந்து இன்னும் நல்லா அப்புறமா வேணா இன்னும் நல்லா ஹோம் டோர் என்ட்ரன்ஸ்லேருந்து காட்டுறோம். இது வந்து வீட்டிலேருந்து தான் நாங்கள் காட்டியிருக்கோம். கார் அங்கே நிற்கிதா, கீழே வந்து வண்டி நிற்கிது. ஸோ கார் வந்து கேட்பீங்க, எங்கள் வீட்டிலலாம் வண்டிங்க கார் எங்கே நிப்பாட்டினீங்க அப்படின்னு கேட்பீங்கன்றதுக்காக நான் வந்து அங்கேருந்து காமிக்கிறேன். கீழே போவாமா? ஓகேவா? நம்ம கார் அங்கே நிற்கிது, நம்ம அங்கே போகலாம் வாங்க. பெனிஃபிட்டாக இருக்குது. பார்க்கில் வந்து பிறகா பார்த்துக்கலாம். ஸோ கொஞ்சம் நமக்கு நல்லாவும் இருக்குது பார்க்கு, மரம்லாம் இருக்குது, ரீல்ஸ்லாம் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கு. 2 மொட்டை மாடி வேறு பத்தாத்துக்கு, ஒன்று இருந்தால் கூட பரவாயில்ல, 2 இருக்கு பக்கத்து பக்கத்தில். எங்கே வேணால் நம்ம ரீல்ஸ் பண்ணிக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம் இங்கே. ஸோ இதுக்கப்புறம் இங்கெல்லாம் நிறைய ரீல்ஸ் வரும், ப்ராங்க் வரும், நிறைய வீடியோஸ்லாம் வரும். நம்மளோட ஹோம் டூர் வந்து இதெல்லாம் நம்ம முடிச்சுக்கலான்னு இருக்கோம்.
எங்க வீடு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா?
நீங்கள் நிறைய பேர் கேட்டீங்க ஹோம் டூர் போடுங்க, ஹோம் டூர். இதுலேயுமே நல்லா தெரியல அப்படின்னா மறுபடியும் உங்களுக்காக ஃபர்ஸ்ட்லேருந்து ஹோம் டூர் கூட எடுக்கிறோம். ஓகேவா? நீங்கள் பார்த்து அதில் கூட தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு இதுக்கப்புறம் நீங்கள் தான் வந்து சொல்லணும்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னும் என்ன மாதிரியான vlogs videos வேணும் புது வீட்டில் அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, டெய்லி வந்து வீடியோ வரும்.
இதுக்கப்புறம் வீடியோஸ் வந்து தரமானதெல்லாம் வரும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க.
ஸோ எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா?
டாடா, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.